Cook with Comali season 5 ஓட ஃபர்ஸ்ட் எலிமினேஷனா இப்போ ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் ஆகியிருக்கிறத பத்தி சமூக வலைத்தளங்கள்ல பல ரசிகர்கள் பலவிதமான கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. குறிப்பா நடிகை Shaalin Zoyaவை காப்பாத்துறதுக்காக தான் ஸ்ரீகாந்த் தேவா அவர்களை எலிமினேட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சொல்லி நடிகை Shaalin Zoyaவை ரொம்பவே மோசமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இத பார்த்துட்டு இப்போ நடிகை Shaalin Zoya அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில இந்த வாரம் எலிமினேஷன்ல நானும் ஸ்ரீகாந்த் தேவா சாரும் தான் இருந்தோம். அதுல என்னோட டிஷ் கொஞ்சம் பெட்டரா இருந்தனால ஸ்ரீகாந்த் தேவா சார் எலிமினேட் ஆயிட்டாரு. ஆனா அதுக்கு நான் தான் காரணம் அப்படின்ற மாதிரியும் என்ன சேவ் பண்ணதான் அவரை வேணும்னு எலிமினேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்ல. ஏற்கனவே என்னோட லாங்குவேஜ் ப்ராப்ளம்னாலதான் ரொம்பவே மோசமா பேசிட்டு வராங்க. அதுல இப்போ இந்த பழியையும் என்னால ஏத்துக்க முடியாது. அது மட்டும் இல்லாம இது முழுக்க முழுக்க ஜட்ஜஸ் எடுத்த முடிவு, அதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? ப்ளீஸ் யாரும் என்ன திட்டாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே சோகமாவும் உருக்கமாவும் சொல்லி முடிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் கண்டென்ட்டுக்காக தான் நடிகை Shaalin Zoyaவை சேவ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லும் போது இப்போ நடிகை Shaalin Zoya சொல்லியிருக்க இந்த விஷயம் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை Shaalin Zoya சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் குக் வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சி எப்படி போகுது அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.